Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஸ்பெஷலான மாவட்டத்துலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு அரசு வேலை வாய்ப்பை. ஸோ எங்கே அப்படின்னு கேட்கும்போது ஸ்பெசிஃபிக்கான டிஸ்ட்ரிக்டில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸில் அலுவலக உதவியாளர். ஸோ இந்த பணிக்கான ஜாபை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரி நம்ம நிறைய ஜாப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் விசிட் பண்ண வச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அலுவலக உதவியாளருக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி போதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தவித எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஜாபாக அப்டேட் பண்ணிட்டு வந்தோம். பட் இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை அவங்க அப்படின்றத ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டாங்க. சேலரி பார்க்கும்போது 15,000 ஸ்டார்ட் பண்ணி 58,000 வரை சேலரி போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டார்டிங் வந்து நமக்கு 15,000 ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கு ஆஃப்டர் ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது 18 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூவில் தான் இந்த ஜாபை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து அக்டோபர் 15. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஜாபுக்கு Apply பண்ணி ஆகணும். Apply பண்ண போகிற ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது offline தான். ஸோ இந்த ஜாபை நம்ம வந்து போஸ்ட் மூலம் தான் சென்ட் பண்ண போகிறோம். இதுக்கான ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க கொடுத்துருக்க அப்ளைல என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம சென்ட் பண்ணால் போதும். ஸோ Apply process அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட பெயர், மேரீடானா மேரீட், இல்லை வந்து அவங்க அப்பா பெயர் வந்து கொடுக்கணும். அதுக்கு ஆஃப்டர் உங்களோட அட்ரஸ், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், நீங்கள் என்ன கேஸ்ட், எப்படி Apply பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன எஜுகேஷன் படிச்சிருக்கீங்க, ஸோ அதோட சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் Apply பண்ணியிருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகரி பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே நம்ம ஃபில் பண்ணிவிட்டு சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மதுரா வசந்தம், எண் 129, லக்ஷ்மி காலனி, கச்சேரி ரோடு, விருதுநகர், விருதுநகர் மாவட்டம். எஸ், விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு தான் இந்த ஒரு ஜாப்பை அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்காக விருதுநகர் மாவட்ட மக்கள் மட்டும்தான் Apply பண்ணணும். 8th படிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் அது வந்து தமிழில் படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் அவங்க மெயினாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆஃப்டர் வந்து ஜாப் Apply பண்ணுறது தான் நம்மளோட ப்ராசஸ். அதுக்கடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது, ஸோ பக்கத்துலேயே நம்ம போய் கொடுத்துடலாம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. ஸோ ஒன்லி வந்து ஸ்பீட் போஸ்ட் தான் பண்ணணும் அப்படின்றத அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை விருதுநகர் மாவட்ட மக்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.